மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதிக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி. ஐயா, சிலுவை மரம் ஏன் அவர் நமக்காக சாபமானார்? அவர் சாபத்தின் தேவன் அல்ல, அவர் ஆசீர்வாதத்தின் தேவன். ஹல்லேலூயா. ஏன் அவருடைய கைகளில் ஆணி, ஏன் அவருடைய கால்களில் ஆணி, ஏன் அவருடைய தலையில முட்கிரீடம் சூட்டப்பட்டது, ஏன் அவருடைய சரீரம் விலாவில குட்டப்பட்டது? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நீங்கள் பாவங்கள் கழுவப்பட்டு ஆசீர்வாதமாய் வாழ்கிறதற்கு நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக்கப்படும்படி அவர் நமக்காக அவர் சாபமானார். இப்ப சொல்லுங்க, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள், இயேசுவை நம்புகிறவர்கள், இயேசுவை ஆராதிக்கிறவர்கள், இயேசுவை பின்பற்றுகிறவர்கள், திரும்பவும் சொல்கிறேன், இனி நீங்கள் சாபத்தின் தலைமுறை அல்ல, இனி நீங்கள் ஆசீர்வாதத்தின் தலைமுறை. இயேசு கிறிஸ்து காலம் வரையிலும் சிலுவை சாபத்தின் சின்னம். ஆனால் என்றைக்கு கிறிஸ்து சிலுவை ஆசீர்வாதத்தின் சின்னமாய் மாறிற்று, இயேசு என்றைக்கு மரித்து உயிர் தெழுந்தாரோ, என அதுவரையிலும் அந்த சிலுவை மரத்தில் பிறந்த எவரும் உயிர் தெழவில்லை, இன்க்ளூடிங் அந்த ரெண்டு கள்ளர்களும் சேர்ந்து. இயேசு மாத்திரமே உயிர் தெழுந்தார். ஆகையினாலே தோத்திரம், முதல்ல அந்த சாபத்தின் சிலுவையே ஒரு ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் மாறிவிட்டது.